வேலூர் மாவட்டம் பேரணாம்பட்டு அருகே பாஸ்மார்பெண்டா தமிழக ஆந்திர எல்லைப் பகுதியில் உள்ள ஒரு மலை கிராமமாக உள்ளது. இங்கு இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றன. இந்த பகுதியில் சமூக சட்டவிரோத செயல்கள் நடைபெறுவதை தடுக்கும் விதத்தில் வேலூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் மணிவண்ணன் அந்த பகுதி பொதுமக்கள் மற்றும் இளைஞர்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருகின்றார். இந்த பகுதியில் சட்டவிரோதமாக வனவிலங்குகளை வேட்டையாடுவது, கள்ளச்சாராயம் காய்ச்சுவது, நாட்டு துப்பாக்கி தயாரிப்பது உள்ளிட்ட சட்டவிரோத செயல்கள் நடைபெற்று வருவதாகவும், இது குறித்து தகவல் தெரிந்தவர்கள் காவல்துறையினரிடம் தகவல் அளித்து சமூக விரோத செயல்களை தடுக்க வேண்டும் எனவும், அதுபோல் சட்டவிரோத செயல்களில் ஈடுபடுபவர்கள் மீது கடுமையான தண்டனை அளிக்கப்படும் எனவும் அந்த பகுதி பொதுமக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தினார்.
நானும் ஒரு ஏரியாவில தானே வந்திருப்பேன், இந்த தமிழ்நாட்டுக்காரன் தான் நானும். அதனால என்ன அப்படிங்கிறத நான் நம்புறேன், அவ்வளவுதான். அவன் முழுசா இருக்கக்கூடாது. தம்பி சொல்றான் பெரியவங்களை மாத்த முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி வருது எனக்கு.
சார் உறுதியா சாராயம் இல்லை சார்.
பெரியவங்க மாற்ற முடியாது, எட்ரா பெரியவங்க மாற்ற முடியாது, நீங்க மாத்தாங்களா?
அவன் உண்மையை சொல்றான், பெரியவங்களை மாத்த முடியாது.
நீங்க போலீஸ் ஆனா ஏன்பா மாத்த முடியாதா?
அப்பா அம்மா
எங்களால சின்ன பசங்களால எங்களுக்கு நெக்ஸ்ட் ஜெனரேஷனை தான் சார் மோட்டிவேஷனா கொண்டு வர முடியும்.
பெரியவங்க என்ன முடியாது, குடிச்சிட்டு பேச
பெரியவங்க அவங்கள
தம்பி தம்பி சொல்றதுலயும் ஒரு அர்த்தம் இருக்கு.
சரி சார்,
நாங்க சொன்னா பெரியவங்க கேட்க
பெரியவங்க
சரி சார், சார்
மாட்டாங்க அப்படின்றான்.
குடிச்சிட்டு இருந்தா நீ சொல்றா இந்த மாதிரி குடிக்கிறாங்க குடிக்கிறாங்கன்னு சொல்லு.
அவன் சொல்லிட்டான்ல, நாங்க சொல்றோம் உறுதியா வந்து நம்ம ஊர்ல சாராயமோ எதுவுமே கிடையாது உறுதியா.
நீ பெரியவங்க மாற்ற முடியாது.
இதுக்கு மேல வராது. ஏன்னா இந்த ஊர்ல இருந்து செஞ்சாதானே சார் எங்களுக்கு கரெக்டா இருக்கும். போலீஸ்
ஒண்ணும் இல்ல. சோ காவல்துறை தகவல் ஏதாச்சும் கிடைச்சி, காவல்துறை தகவல் ஏதாச்சும் கிடைச்சி சில பேர் இப்படி சம்பவத்தில் ஈடுபட்டிருக்காங்கன்னு வரும்பொழுது காவல்துறைக்கு முழுமையான ஒத்துழைப்பு கொடுக்கணும். காவல்துறை அப்படியே பொத்தாம் போதுதான் யாரையும் வந்து ரைடு பண்ணாது. தகவலினுடைய அடிப்படையில வந்து தான் சில தகவலின் அடிப்படையில தான் ரெய்டு பண்ணுவாங்க. அந்த தகவல் இல்லாம யாரையும் வந்து துன்புறுத்துறது காவல்துறைக்கு வேலை இல்லை. காவல்துறை உங்களுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்துறதுக்காகவும் உங்களுடைய நல்வாழ்க்கையை உறுதிப்படுத்துறதுக்காகவும் அரசாங்கம் கொடுத்த இது பாலத்தின் மேலேயும் பிரிட்ஜ் மேலேயும் இதுல உட்காந்துட்டு இருந்தா என்ன பிரயோஜனம்? நூலகம் எத்தனை பத்திரிக்கை வருது, எத்தனை பேர் படிக்கிறீங்க? நூலகம் அடையாளத்துக்கு இல்லை, அதை வந்து உள்ள போய் படிச்சு அதை அனுபவிக்கணும். அப்பதான் நூலகத்துக்கு மரியாதை. செல்போன்லயே
மட்டும் வச்சுக்கிறேன்.
இருக்குதுன்னு சொன்னாங்களே,
சார் நூலகம் இருக்கு சார். என்ன பண்ணி மகளிர் இதுல போட்டுக்கிறாங்க சார். நூலகம் கட்டடம் கிடையாது.
ஏன் எங்க இருக்கு சொல்லுங்க, நான் வந்து பாக்குறேன்.
நூலகம் பாஸ்மார் பேண்ட்ல நூலகம் கிடையாது சார், கட்டடம் கிடையாது.
ஆ
அதுக்கு நூ நூலகத்துக்கான ஒரு கட்டடம் இருந்தால் கண்டிப்பாக வந்து பசங்க படிப்பாங்க. அந்த மகளிர் பண்றன்னு ஒரு பில்டிங் கட்டணம் பாரு, அதுல இருக்கு சார்.
சரி, இப்ப நூலகம் பண்ணணும்னா இன்னைக்கு வந்து தொழில்நுட்பம் வந்து கையிலேயே வந்துருச்சு, சரிங்களா? அதை கையில இருக்கக்கூடிய இந்த தகவல் தொழில்நுட்பத்தை நாம எப்படி பயன்படுத்துறோங்கிறதுல தான் இருக்குது. பசங்க முழுக்க அதிலே ஆகிட்டாங்க. ஆனாலும் புத்தகம் படிக்கிறதுல இருக்கிற சுவாரஸ்யம் பசங்க புரியுதில்லை. புத்தகம் வாங்கி பத்து இருபதாயிரம் வாங்குறது ஒரு பெரிய விஷயம் எல்லாம், வாங்கி கொடுத்துடலாம். அரசாங்கம் எவ்வளோ ஜம்ப் பண்றதெல்லாம். அதனால எண்பது மார்க்குரிய தகுதியில நம்ம தயார்படுத்தினா பசங்கள்கிட்ட படிச்சிருக்கானுங்க. ஆனா அதுக்குரிய அந்த ட்ரைனிங் மட்டும் கொடுத்தா போதும். அதுக்கு தான் நீங்க இங்கிருந்து கிளம்பி வரணும். அப்பதான் உங்களுக்கு ஒரு பழக்கம் வரும். அப்படி இல்லாம நம்மனா காலையில வந்தோம்னா அங்க போய் உட்காருறது, மலைக்கு போறது, இங்க வர்றது, அந்த மாதிரி பழக்கம் இருக்க முடியாது. காரணம் போன வாரம் தான் பிடிச்சா கேட்டா யூடியூப் பார்த்தேன்னு சொல்றாங்க. அதனால இருந்ததுன்னா அது உங்க மேல இருக்கக்கூடிய மரியாதை இன்னும் அதிகப்படுத்தும், உங்களோட இன்னும் நெருக்கத்தை எங்களுக்கு வலுப்படுத்தும். பசங்க உங்களுக்கு இன்னும் நல்லா செஞ்சு கொடுக்கலாமே அப்படின்னு நமக்கு வந்து கொடுக்கும். அது உங்களுக்கு நன்மை தான் கொடுக்கும். இப்படி நாங்களே வாலண்டியரா மூணு வில விலங்குகளை, மானு, முயல் இந்த மாதிரி ஏதாச்சும் வேட்டையாடிட்டு வரலாம். இங்கே அவ்வளோ அனிமல்ஸ் இருக்கிற மாதிரி தெரியல. இருக்க நிறைய அனிமல்ஸு.
யானை இருக்கா தலைவரே?
ஸோ அந்த மாதிரி சில இடங்கள்ல வந்து அடிப்பாங்க.
வருதா?
சில பேர் வேற வழியே நம்ம குரங்குகளையே சுற்றுவானுங்க. ஸோ அந்த மாதிரி எந்த விலங்குகள் வன விலங்குகளை பண்ணினாலும் நமக்கு வந்து கடுமையான தண்டனை உண்டு. ரெண்டு மூணு வாரத்துக்கு முன்னாடி ஒரு மானை வேட்டையாடிட்டு வண்டியில தூக்கி வச்சு போகும் பொழுது அவங்களா ஆக்சிடென்ட் ஆகி கீழே விழுந்துடுறானுங்க. அப்பதான் தெரிய வருது அவனுங்க மானை வேட்டையாடினது. ஸோ அப்படின்னா என்ன அர்த்தம்? சர்வசாதாரணமா இந்த மாதிரி மானை கொல்றது, மிருகங்களை கொல்றது, கள்ள துப்பாக்கி வச்சிருக்கிறது, போயிட்டு இருக்கிறது தெரியுது. ஸோ போன வாரம் நம்ம நடவடிக்கை எடுத்தோம், கொஞ்சம் பேர் அரெஸ்ட் பண்ணியிருக்கோம். இந்த பகுதியில் தெரிந்தோ தெரியாமலோ இது பார்த்துக்கலாங்க, சட்டம் தானே, போலீஸ் எப்படி நம்ம தோட்டத்தில் வச்சிருக்கோம், பாறை கடையில் வச்சிருக்கிறோம் இல்லையா, வேற மலைக்குள்ள எங்கேயாச்சும் புதைச்சி வச்சிருக்கிறோம், இல்லை நமக்கு தெரியாத ஒரு இடத்துல யாருக்குமே தெரியாத நான் வச்சிருக்கிறேன், யாரும் கண்டுபிடிக்க முடியாது அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த ஒரு ஆளை கூட நாங்கள் போன வாரம் பிடிச்சிட்டோம். அந்த மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா தயவு செய்து அந்த கள்ள துப்பாக்கிகள் இருந்ததுன்னா ஒப்படைச்சிருங்க. வேற எந்த உங்களுக்கு வழக்குகள் இல்லாமல் நான் பார்த்துக்கலாம். காவல்துறை உங்களுக்கு அதுக்கு உதவி செய்யும். ஏற்கனவே இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கலாம். எப்படி ஒரு களை வந்து நாற்று நடும் பொழுது களை இருந்தால் ஒரு தடவை பிடுங்கினா சரியாயிருதா, பயிர் அறுக்கிற வரைக்கும் இடையில இடையில களை பிடுங்குறோம் இல்லையா, அந்த மாதிரி சில வருஷங்களுக்கு முன்னாடி துப்பாக்கியில் ஒப்படைச்சிருந்தாலும் கூட இடையில யாராவது ஒருத்தர், அதுக்கு உதாரணம் போன வாரம் நடந்த ஒருத்தர் அரெஸ்ட் பண்ணதுதான். அந்த மாதிரி இருந்ததுன்னா நீங்க தாராளமா முன் வரலாம். இளைஞர்கள் நீங்க முன் வரணும். நீங்க பழைய காலத்துல இருந்த வாழ்க்கையை வாழாம புதிய வாழ்க்கையை வாழ்றதுக்கு நீங்க உங்களை தயார்படுத்தணும். புதிய வாழ்க்கை வந்து நேர்மையான வாழ்க்கையா இருக்கணும். அரசாங்கம் இன்னைக்கு பாருங்க, அருமையான பள்ளிக்கூடம். நான் தான் சொன்னேன், கீழே இருக்கிறதுக்கும் மேலே இருக்கிறதுக்கும் எந்த வித்தியாசமும் இல்லை. கீழே இருக்கிறத விட மேலே வந்தால் குழு குழு நல்லா இருக்குது. சார்பாக அரவட்லா, கொத்தூர், பாஸ்மர் பேண்டா, அனந்தகிரி இந்த பகுதியில் சட்டவிரோதமாக ஊறல் போடுறது, சாராயம் காய்ச்சறது, மதுவிலக்கு சம்பந்தமாக ரெய்டு கண்டக்ட் பண்ணோம். ரெய்டு கண்டக்ட் பண்ணுறத மட்டும் இல்லாமல் பொதுமக்களை சந்தித்து, குறிப்பாக அந்த அரவட்லா பகுதியில் இருக்கக்கூடிய பெரியவர்கள், இளைஞர்கள் அவர்களெல்லாம் சந்தித்து, பெண்கள் உட்பட அத்தனை பேரும் சந்தித்து மதுவிலக்கு சம்பந்தமான விழிப்புணர்வு, மக்களோட ஒரு புரிந்துணர்வு மற்றும் இளைஞர்களுக்கு அவர்களுடைய எதிர்காலத்திற்கு தகுந்த வேலைவாய்ப்பு, குறிப்பாக காவல்துறையில் அவங்கள வந்து எடுத்து எடுத்துக்கொள்வதற்காக அவர்களுக்கான பயிற்சி தருவதற்கான முயற்சிகள், விருப்பம் யார் யாருக்கெல்லாம் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சு அவங்களெல்லாம் இன்ட்ராக்ட் பண்ணியிருக்கிறோம். இதில் முக்கியமான விஷயம், பப்ளிக் எல்லாருமே இந்த பகுதியில் நாங்கள் முழு முற்றிலுமாக கள்ளச்சாராயம், ஊறல் போடுறது, இந்த மாதிரியான குற்ற சம்பவங்கள் எதுவும் இல்லாத அளவுக்கு நாங்கள் பார்த்துக்கிறோம் அதை அப்படின்னு சொல்லி உத்தரவாதம் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பகுதியில் குட்கா, ஆன்ஸ் போன்ற பொருட்களும் இந்த எந்த கடையிலையும் விற்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி இளைஞர்கள் வந்து உத்தரவாதம் கொடுத்துருக்காங்க. அதே போல் சில அடிப்படை வசதிகளை அவங்க கேட்டிருக்காங்க. அதற்கு காவல்துறை முன்னின்று அவர்களுக்கான உதவி நிச்சயமாக செய்யும். தொடர்ந்து இந்த பகுதியில் சில பேர் உரிமம் இல்லாத துப்பாக்கியில் வச்சிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு தகவலின் பேரில் கடந்த வாரம் கூட ஒருத்தரை அரெஸ்ட் பண்ணியிருந்தது காவல்துறை. அதனால் பொதுமக்கள் கிட்ட ஒரு வேண்டுகோளையும் அவங்க காவல்துறை அவங்ககிட்ட வச்சிருக்கு. உரிமம் இல்லாத துப்பாக்கி யாராச்சும் நாட்டு துப்பாக்கி வச்சுருந்தாங்கன்னு சொன்னால் அதை ஒரு வார காலத்துக்குள்ளார காவல்துறைகிட்ட கொண்டு வந்து ஒப்படைச்சிட்டாங்கன்னு சொன்னால் அதற்குரிய விலக்கு கொடுத்து அவர்களுக்கு வந்து பாதுகாப்பு கொடுத்து வேற எந்த விதமான நடவடிக்கை இல்லாமல் பார்த்துக்கலாம். ஸோ உரிமம் இல்லாத லைசன்ஸ் எதுவும், உரிமம் இல்லாத துப்பாக்கிகள் ஏதாவது இருந்ததுன்னா கொடுப்பதற்கும் பப்ளிக் வந்து ஒத்துழைப்பு கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த வகையில் இந்த பகுதியில் முழுவதுமாக மதுவிலக்கு இல்லாத ஒரு பகுதியாக, அதாவது கள்ளச்சாராயம் போன்ற பொருட்கள் இல்லாத பகுதியாக இந்த கிராமம் அரவட்லா, கொத்தூர், அனந்தகிரி, பாஸ்மார்பேண்டா போன்ற பகுதிகளை மாற்றுறதில் காவல்துறை முழு முனைப்பாக இருக்குது. பொதுமக்களும் ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க. இது ஒரு நல்ல விஷயமா நான் பார்க்குறேன். அவ்வளோதானே. இது வந்து ஆந்திரா பார்டரில், ஆந்திரா தாண்டி உள்ளே போனோம்னா கர்நாடகாவுக்கும் போயிட்டு வந்துடலாம். ஸோ அதை தடுக்கிறதுக்காக மாவட்டத்தில் வந்து அஞ்சு இடத்துல முக்கியமான பார்டர் செக் போஸ்ட் இருக்குது. இந்த பார்டர் செக் போஸ்ட்டை தாண்டி வனப்பகுதிக்குள்ளார நுழைஞ்சு சில இடங்களில் வந்து காட்டு வழியாக வர்றதா வர்றதா தகவல் இருக்குது. அதை ஐடென்டிஃபை பண்ணுறதுக்காக தான் இப்போல்லாம் வந்திருக்கோம். ஏற்கனவே சில தகவல்கள் இருக்குது எந்தெந்த வழியாக வராங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அதையும் வலுப்படுத்துவதற்கு முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அது சில இதில் வந்து இன்டெலிஜென்ஸ், சில இடங்களில் காட்டுக்குள்ளே போகும்போது அனிமல்ஸுடைய இஷ்யூ இருக்குது, செக்யூரிட்டி இஷ்யூ இருக்குது. ஸோ அதனால் அதையும் பார்க்க வேண்டியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் காவல்துறைக்கு சில இன்டெலிஜென்ஸ் இருக்குது. அந்த இன்டெலிஜென்ஸ் இன்ஃபர்மேஷன்லாம் வந்து அந்த உரிய நபர்களை நம்ம வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கையை எடுப்போம். அது மாதிரி தொடர் குற்றங்களை ஈடுபடுறவங்க அப்படிங்கிறது ஒன் ஆர் டூ பீப்புள் இருக்கலாம். அவங்களுக்கு வந்து கடைகளை க்ளோஸ் பண்ணுறோம். ஃபஸ்ட்டு டைம் பதினஞ்சு நாள், ரெண்டாவது நாள் முப்பது நாள், அதுக்கப்புறம் தொண்ணூறு நாள் அப்படிங்கிற அளவுக்கு வந்து மற்ற துறைகள் மூலமாக சீல் பண்ணுறோம், லைசன்ஸை ரத்து பண்ணுறோம். தொடர்ந்து குற்றங்களில் ஈடுபடுறவங்க மீது குண்டர் சட்டத்திலேயே அவங்கள வந்து கைது பண்ணியிருக்கிறோம். இதுவரை இருபத்தி எட்டு பேர் நம்ம பண்ணியிருக்கோம் மாவட்டத்தில் இந்த வருஷத்தில் மட்டும். ஸோ தொடர்ந்து வந்து இந்த குட்கா போன்ற போதைப்பொருள், கஞ்சா, அதே போல் மாத்திரைகளை தவறாக பயன்படுத்தி போதைக்கு உள்ளாகிறது, இந்த மாதிரி நபர்கள் மீது மிக கடுமையான நடவடிக்கை. கடந்த பத்து நாட்களுக்கு முன்னாடி மாவட்டம் முழுக்க முந்நூறு நபர்களை நம்ம வந்து யாரெல்லாம் வந்து அதர் வே வெளி மாநிலத்திலிருந்து சரக்குகளை வாங்கிட்டு வந்து விற்கிறாங்க, அல்லது கள்ளத்தனமாக அரசு கடையிலேருந்து வாங்கிட்டு வந்து கள்ளத்தனமாக விற்கிற அந்த ஐஎம்எஃப்எல் பாட்டில்ஸு, அது தவிர வந்து சாராயம், கள்ளச்சாராயம் காய்ச்சறதா சந்தேகப்படக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லி ஒரு முந்நூறு பேரை வந்து ஒரு மிகப்பெரிய ரெய்டு பண்ணி நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ளார கொண்டு வந்திருக்கோம். போதை சம்பந்தமாகவும் ஒரு நூறு பேருக்கு மேலே நம்ம வந்து ரெய்டு பண்ணி அதில் கட்டுப்பாட்டில் கொண்டு வந்திருக்கோம். நிறைய பேரை கைது பண்ணியிருக்கிறோம். ஸோ இப்படி தொடர் நடவடிக்கையின் மூலமாக மாவட்டத்தில் வந்து இந்த மாதிரியான illicit arrack, banned tobacco, ganja, gutka and tablet இந்த மாதிரியான தவறான விஷயங்களிலிருந்து முழுமையாக நம்ம விடுவிக்க காவல்துறை முனைப்பாக செயல்பட்டு வருகிறது.
பேரணாம்பட்டு பகுதியில் பதினாலு பீடா கடை இருக்குது. அதில் போதை பீடா விற்கிறாங்க. இதை பற்றி உங்களுக்கு கருத்து சார்?
போதைப்பீடா வைக்கிறது தப்பு, அது நடவடிக்கை எடுப்போம். நீங்கள் சொல்லியிருக்கீங்க, என்னன்னு செக் பண்ணி
அது ஏற்கனவே பல முறை தகவல் கொடுத்தும் எந்த ஒரு நடவடிக்கை இல்லைன்ற மாதிரி பொதுமக்கள் சார்பாக கூறப்படுகிறது.
ஆ அப்படி இருந்ததுன்னா நம்ம உடனடியாக அதுக்கு விசாரித்து நீங்கள் சொல்கிற மாதிரி இருந்ததுன்னா உண்மையிலேயே கேஸ் போடுவோம்.
சார், இந்த அரவட்லா வழியாக தான் நிறையா அந்த ஆந்திரா டப்பா வருதுங்க. அந்த பக்கம் செக் போஸ்ட் இருக்கிறதுனால வாய்ப்பு கம்மி. இந்த பக்கம் வந்து ஆந்திரா அது செக் போஸ்ட் இருக்குது, ஆனால் தமிழ்நாடுக்கு வந்து செக் போஸ்ட் இல்லை சார் இந்த பக்கம். அதனால் வந்து அது வழியாக அந்த பக்கம் நம்ம.
ஸோ இப்போ அதெல்லாம் அசஸ் பண்ணுறது தான் இப்போ வந்திருக்கேன். இதை பற்றி நாங்கள் ஏடிஎஸ்பி ப்ரொஹிபிஷன் மற்றும் டிஎஸ்பி குடியாத்தம்லாம் டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். இப்போ சொன்னோம் இல்லைங்களா, சில இடங்களில் வந்து மெயின் செக் போஸ்ட் இருக்குது, சில இடங்களில் செக் போஸ்ட்டை தாண்டி காட்டு வழியாக வராங்க. காட்டு வழியாக பர்மனெண்ட்டாக ஸ்ட்ரென்த் போகிறதுல விலங்குகளுடைய இஷ்யூஸ் இருக்குது. அதனால நம்ம இன்டெலிஜென்ஸை பேஸ் பண்ணி யார் யாரெல்லாம் அந்த மாதிரி அதர் ஸ்டேட்லேருந்து கொண்டு வராங்களோ அதை பார்த்து நடவடிக்கை எடுத்திருக்கோம். அது கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்திருக்கு. முழுசுமாக ஒழிக்கிறதுக்கு நம்ம ஏற்பாடு பண்ணிகிட்ருக்கோம். தேவைப்பட்டால் அந்த இடத்துலையும் இன்னொரு செக் போஸ்ட் போடணும், அதை நம்ம அசஸ் பண்ணிவிட்டு செய்வோம்.
Thank you sir.